இன்றைய முதல் செய்தியாக, ஜாமீனிலிருந்து வெளியே வந்தவுடன் அமைச்சர் ஆவீர்களா என உச்சநீதிமன்றம் அதிரடியா செந்தில் பாலாஜி அவர்களிடம் கேள்வி கேட்டிருக்கு. இந்த செய்தியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கடந்த செப்டம்பர் 26 அப்போ தான் செந்தில் பாலாஜிக்கு கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஜெயிலில் இருந்தார். அதுலேருந்து ஜாமீன்லேருந்து வெளிவந்தார். வெளிவந்த உடனே அவருக்கு அமைச்சர் பதவி. அமைச்சர் பதவிங்கிறத விட அவர் ஏற்கனவே என்ன அமைச்சராக இருந்தாரோ, மின்சாரத்துறை ப்ளஸ் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வு, அந்த இரண்டு மினிஸ்ட்ரி மிக முக்கியமான மினிஸ்ட்ரியும் அவருக்கு கொடுத்தாங்க. செந்தில் பாலாஜியின் மீது இந்த ஊழல் குற்றச்சாட்டை முதல் முதலில் சொன்னதே இப்பொழுது முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் தான். நான் தான் சட்டசபையிலே ஆதாரத்தோடு சொன்னேன் அப்படின்லாம் சொன்னவர். ஆனால் இப்பொழுது அந்த கேஸ் வந்தப்ப அவருக்கு ஆதரவாக இப்பொழுது ஆளும் அரசாங்கமே அவருக்கு அமைச்சராக கொடுத்துருக்காங்கிறது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஆதரவாக பேசக்கூடிய அந்த விஷயத்தெல்லாம் பார்த்தோம். அதுவும் செந்தில் பாலாஜி ஜாமீன்லேருந்து வெளிவந்த உடனே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு செய்தியாக போட்டிருந்தார். உன் தியாகம் பெரிது, உறுதி அதனினும் பெரிது அப்படின்னு சொல்லி ஆஹா ஓஹோ அப்படின்னு ஒரு ஜெயிலேருந்து வந்தவருக்கு அப்படி, அதுவும் ஜாமீன்லேருந்து வந்தவருக்கு அப்படி கிட்டத்தட்ட 2 வருடங்கள் ஜாமீனில் வெளியே வந்தபோது எமர்ஜென்சி காலத்தில் கூட இவ்வளவு நாட்கள் சிறை வாழ்க்கை கிடையாது. சிறையிலேயே வைத்து விடுவதால் செந்தில் பாலாஜியினுடைய மன உறுதியை குலைக்க நினைத்தார்கள். அவர் என்ன மன உறுதி வச்சிருந்தான்னு தெரியல. வந்த உடனே மக்களுக்காக சேவை செய்யணும்னு இருந்தாரா, என்ன மன உறுதி வச்சிருந்தாரு, அதை குலைச்சிட்டாங்கன்னு தெரியல. முன்னிலும் உரம் பெற்றவராய் அவர் வெளியிலே வராரு, அவரை வருக வருக என வரவேற்கிறேன் அப்படின்னு. பெரிய அசாத்திய சாதனைகளை செய்தவர் வந்து வெளியில வந்த அது போல நினச்சிக்கிட்டு இவர் ஆஹா ஓஹோன்னு சொன்னாங்க. அந்த முப்பெரும் விழா அந்த செப்டம்பர் மாதத்துலேயே எங்கே பார்த்தாலும் அவங்க நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போ காஞ்சிபுரத்தில் நடந்த ஒரு மீட்டிங்க்கு இவர் வராரு. அப்படியே அவருக்கு வந்து ஏதாவது ஒரு சாதனை செய்து விட்டா சில அவார்டு ஃபங்க்ஷன்லாம் நீங்கள் பார்ப்பீங்க, ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுப்பாங்க. பெரிய சாதனை இப்படி தான் எல்லாரும் எழுந்து நின்றுதுன்னு. இவர் அந்த மேடைக்கு வந்த உடனே சீனியர் அமைச்சர்கள் முதற்கொண்டு, ஏன்னா அவ்வளோ ஒரு தியாகத்தை பண்ணிட்டு வந்திருக்கிறார்ல அவர், திருட்டு கேஸில் உள்ளே போயிட்டு மணி லாண்ட்ரிங்கில் உள்ளே போயிட்டு வந்திருக்கு, ஸ்டாண்டிங் ஓவேஷன் சீனியர் அமைச்சர்கள் முதற்கொண்டு. இப்போ இவருக்கு ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுக்குறாங்கன்னா அந்த அமைச்சர்கள்லாம் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள்னு நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடலாம். அப்படி இருந்தது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், அவர் வந்து கோயம்புத்தூர் கொங்கு மண்டலத்துக்கு திமுகவுடைய இன்சார்ஜாக இருக்கிறவர். கோயம்புத்தூருக்கு முதல்வர் ஒரு திறப்பு விழா நிகழ்ச்சி, இஎஸ்ஐ மருத்துவமனைன்னு நினைக்கிறேன், அந்த திறப்பு விழாவில் போய் கலந்து கொள்ள போகிறார். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற சீனியர் அதிகாரிகள் இருக்காங்க, சீனியர் அமைச்சர்கள்லாம் இருக்காங்க.
இவர் வந்து அந்த ரிப்பன் கட் பண்றதுக்கு தயாரா இல்லை, செந்தில் பாலாஜி வந்தால் தான் நான் கட் பண்ணுவேன் அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் அவருக்கு கொடுப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு. ஒரு நேரத்தில் திமுக தன்னை எப்படி சொல்லியிருக்கோம்னா, நாங்கள் எமர்ஜென்சியே பார்த்தவர்கள், மிசாவையே பார்த்தவர்கள். அதனால தான் திமுகவில் இருந்தவங்க பல பேருக்கு முன்னால் மிசா அப்படிங்கிற ஒரு அந்த அடைமொழியே கூட போட்டுக்கிட்டு தான் அவங்க பேரையே போட்டிருப்பாங்க. இப்பொழுதும் பார்த்தீங்கன்னா முரசொலியில் பல ஏற்கனவே திமுகவில் வந்து பொறுப்பில் இருந்தவங்க அவங்க இன்னைக்கு இறந்து போயிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நினைவு தினம், பிறந்த நாள் அதெல்லாம் வந்து நினைவு கூர்ந்து போட்டிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் மிசா மிசான்னு இருக்கும். எதுக்காக போனாங்க என்னங்கிறதெல்லாம் அது அடுத்தது. ஆனால் மிசால உள்ள போனதா அதை வந்து ஒரு அடைமொழியாக போட்டிருந்தாங்க. அதுதான் மிகப்பெரியதுன்னு. ஆனால் இப்போ முதல்வரே என்ன சொன்னால், அந்த மிசாவை விட, அந்த எமர்ஜென்சியை விட மிக முக்கியமான ஒரு சிறைச்சாலையில கட்டுண்டு ஒரு கடந்தாரு அப்படின்னா என்ன விஷயத்துக்கு அப்படிங்கிறதான் பார்க்குறோம். அது ஊழல் வழக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் Abhay S Oka, Augustine George Masih இந்த அமர்வு தான் இந்த முக்கியமான தீர்ப்பு. நீங்கள் உங்களை நாங்கள் ஜாமீனில் விட்டுருக்கோம். ஏன்னா அந்த ஜாமீனில் விடுறதுங்கிறது ஒரு சட்ட நடைமுறை. கிட்டத்தட்ட 1.5 வருஷம் உங்களையே ஜெயிலில் வச்சிருக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக சட்டத்தில் ஒரு விஷயத்தை பயன்படுத்தி உங்களை ஜாமீனில் விட்டுருக்கு. ஆனால் ஜாமீனில் விட்ட உடனே நீங்கள் உடனே அமைச்சராகிடுவீங்களா? உங்களை நிரபராதின்னு சொல்லலை, அமைச்சராகிட்டீங்கன்னா இப்பொழுது உங்களுக்கு எதிராக இருந்த பிறல் சாட்சி, ஏன்னா நீங்கள் வந்து அதி முக்கியத்துவம் வாய்ந்த அமைச்சராக ஆயிருக்கீங்க, ஒரு கேபினெட் மினிஸ்டர் அளவுக்கு ஆயிருக்கீங்க அப்படின்னா உங்களை கண்டு உங்களுக்கு எதிராக சாட்சியம் கூறியவர் பயப்படுவாரா மாட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இது புதுசு இல்லை. ஏற்கனவே இங்கே தமிழகத்தில் இப்பொழுது அமைச்சராக, இப்பொழுது வந்து வனத்துறை அமைச்சராக இருக்க, ஏற்கனவே வந்து உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி அவருக்கு இப்போ இறங்கிடுச்சு மினிஸ்டர் இது. அவர் மீது செம்மண் தோணுது, அதாவது வரம்புக்கு மீறி, அதாவது ஒரு அளவு வச்சிருக்கிறாங்க அரசு, அதை நிர்ணயித்ததை விட அதிகமாக மண் அள்ளினாங்கன்னு சொல்லி அவர் மீதும் அவர் மகன் மீதும் புகார் இருந்தது. வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தார், அந்த வழக்கு நடந்தது. விழுப்புரத்தில் நடந்த வழக்கு வேலூரில் போயிட்டு அதில் விடுதலை ஆனார். பிறகு அதை வந்து திரும்ப கேஸு சென்னை ஹைகோர்ட் இருந்து ஆனந்த வெங்கடேஷ் மீண்டும் நான் அந்த வழக்கை விசாரிப்பேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு தண்டனை விதிக்கப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. எனக்கு உடம்பு சரியில்லை, என் ஒய்ஃபுக்கும் உடம்பு சரியில்லைன்னு அவர் காரணம் சொன்னார். பிறகு IPL மேட்ச்லாம் ரொம்ப சந்தோஷமாக போயிருந்தார். அவரும் அமைச்சர் பதவி இழந்தார். பிறகு அவருக்கு ஒரு ஜாமீன் கிடைச்ச உடனே திரும்ப வெளியில வந்து அவரும் உடனே அமைச்சர் ஆனார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுல என்ன விஷயம்னா, இவர் அமைச்சர் ஆனார் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பொன்முடி கிட்டத்தட்ட அவர் மீது புகார் ஏற்கனவே கொடுத்த விஜிலன்ஸ் அந்த ஊழல் கண்காணிப்பு துறை வந்து பிறகு பிறல் சாட்சியம் அந்த டிபார்ட்மெண்ட்டே மாறிடுச்சு, கொடுத்தது அதிகாரிகள் மாறிட்டாங்க. 23 பேரை வந்து பிறல் சாட்சியமாக மாறினார்கள் அப்படின்னு எங்களை கட்டாயப்படுத்தி கேஸ் கொடுக்க சொன்னாங்க அப்படிங்கிறது மாதிரிலாம் அது. அதைத்தான் அப்பொழுது நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் கேட்டார், அது எப்படி ஆட்சி மாறும் பொழுது சாட்சியங்களும் மாறுகின்றன, ஈவன் காவல்துறையே அவங்களுடைய ரிப்போர்ட்டையே மாத்துறாங்க, எப்படி இது நடக்குதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தார். இங்கே தமிழக லெவலில் நடக்கக்கூடிய இந்த விஷயம் இப்பொழுது ஹைகோர்ட்டு ஏற்கனவே வேற ஒரு வழக்குல பொன்முடிக்கு இப்படி கேட்டிருக்கு. இப்பொழுது உச்ச நீதிமன்றம் செந்தில் பாலாஜியை பார்த்து இந்த கேள்வி கேட்டிருக்கு, நீங்க அமைச்சராக ஆயிட்டீங்கன்னா சாட்சியம் வந்து நீங்க ஒரு குலைச்சிட மாட்டீங்களா, பயந்துகிட்டு அவங்க எப்படி சாட்சியம் சொல்லுவாங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கு. இது உண்மைதான் அப்படிங்கிறது மாதிரி சமீபத்தில் நடந்த ஒரு விஷயத்தை பார்க்குறோம். என்னன்னா, விஜிலன்ஸ் அதிகாரியாக அவர் தான் வந்து செந்தில் பாலாஜியின் மீது கேஸை வந்து ரிஜிஸ்டர் பண்றவர். அவர் பேர் வந்து ME Ramachandramurthy அப்படின்னு. அவரை சமீபத்தில் அவர் நாகப்பட்டினத்துடைய டிஎஸ்பியா டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. இவர் மீது வழக்கு அப்பொழுது தொடுத்தார் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இருந்த அந்த அதிகாரி இப்பொழுது மாற்றப்பட்டிருக்கிறார் என்றால் இதே போல ஒவ்வொன்று தானே அவங்க செய்வாங்க. அதற்கு பயந்துகிட்டு பல பேர் சாட்சி சொல்ல மாட்டாங்களே. இன்னொன்று சொல்ல போனா அந்த சாட்சி சொன்னவர் வந்து 2-3 முறை வந்து கோர்ட்ல ஆஜராகலை. இப்போ 4/10/2024 ஒரு இயரிங் ஒன்று நடந்திருக்கு. அப்பையும் வந்து தனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு ஃபோனை கூட பிக்கப் பண்ணல அப்படின்னு சொல்லி கோர்ட்டு பதிவு செய்திருக்கு. இது வந்து தொடர்ச்சியாக இப்படி நீங்க வந்து வாய்தா வாங்கிட்டே போறது நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக அந்த வழக்கில் ஏற்பட்ட அந்த கவுன்சிலுக்கு வந்து அந்த கேள்வியும் கேட்டிருக்காங்க. வர டிசம்பர் 13ஆம் தேதி மீண்டும் ஆஜராகி ஃபைல் பண்ண சொல்லியிருக்காங்க. உச்ச நீதிமன்றம் ஒரு சவுக்கடி போல இந்த கருத்தை சொல்லியிருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் கேட்டு திராவிட மாடல் அரசு வந்து திருந்துமா அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா அவங்க வந்து இது மேலேயோ பேஞ்ச மழை மாதிரி இதெல்லாம் அவங்கள பற்றி ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா குற்றச்சாட்டு சொன்னவர் முதல்வர், அவரே மாற்றி பேசும் பொழுது அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. இன்னும் சொல்ல போனால் முதல்வர் குடும்பத்திற்கு மிக ஒரு நெருக்கமான அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி. அதனால இப்ப அந்த ஊழல் குற்றச்சாட்டு இருக்கும் பொழுதே துறை இல்லாத அமைச்சர், ஜெயிலில் இருக்கும் பொழுதே அவர் அமைச்சராக இருந்தார். அது குறித்து தான் கவர்னர் ஒரு முறை கேள்வி கேட்டார். இதை கேள்வி யார் அமைச்சராக வைக்கணும் வைக்கக்கூடாதுன்னு முடிவு செய்ய வேண்டியது முதல்வர் தான் அப்படின்னு சொல்லி அந்த அரசியலமைப்பு உரிமை குறித்தெல்லாம் பேசுறாங்க. பிறகு கோர்ட் வந்து ஒருத்தர் இத்தனை நாள் ஜெயிலில் இருப்பவர் எப்படி அமைச்சராக இருக்க முடியும்னு கேள்வி கேட்ட உடனே அடுத்த ரீஷஃபிளிங்ல அவர் அமைச்சர்லேருந்து விடுவிச்சாங்க. துறை இல்லாத அமைச்சர் பிறகு அமைச்சரவையிலேருந்து நீக்கினாங்க. ஜாமீன்லேருந்து வந்த உடனே மீண்டும் அமைச்சரானாங்க. இந்த போன்ற கூத்துகள் எல்லாம் இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தில் நடக்குது. ஆகவே உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பை இதை செவிசாய்த்து இவங்க நடவடிக்கை எடுப்பாங்களான்னு நமக்கு தெரியாது. ஆனாலும் இந்த கேஸ் அடுத்தடுத்து மிக வேகமாக நடந்தால் தீர்ப்பு இவர் குற்றவாளிங்கிற பட்சத்தில் வரும் பொழுது 2026 தேர்தலுக்குள்ளார அது முடிஞ்சதுன்னா இந்த திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய கரும்புள்ளியாக அமையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.